வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பாகிஸ்தானியர்களுக்கு ஏற்கனவே விநியோகிக்கப்பட்ட விசாக்கள் வரும் 27ஆம் தேதி வரை மட்டுமே செல்லுபடியாகும். மருத்துவ விசாக்களும் வரும் 29ஆம் தேதி வரை மட்டுமே செல்லுபடியாகும் என இந்தியா அறிவிப்பு. மோடி எதுவும் செய்ய மாட்டார். பீகார் சென்று உரையாற்றியதற்கு பதிலாக அவர் காஷ்மீருக்கு சென்றிருக்க வேண்டும். விஷயம் முடிந்துவிட்டது. நம்பிக்கை இழந்து அனைவரும் இதை கடந்து செல்வோம். அங்கு எதுவும் நடக்கவில்லை என சொல்லி உங்களை தூங்க வைப்பார் மோடி என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி விமர்சனம். நிறுத்தி வைக்கப்பட்ட சிந்து நதி நீரை முழுவதும் இந்தியாவுக்குள் மடைமாற்றம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பாக மத்திய அமைச்சர் அமித் ஷா ஆலோசனை. பாகிஸ்தான் வான்பரப்பு இந்திய விமானங்களுக்கு மூடப்பட்டதால் வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்திய பயணிகளுக்கு பாதிப்பு. டெல்லி உள்ளிட்ட நகரங்களில் இருந்து செல்லும் பயணிகளின் பயண நேரம் அதிகரிப்பதுடன் விமான கட்டணமும் உயர வாய்ப்பு. கேங்கர்ஸ் திரைப்படம் பார்த்தேன். ஒரே சிரிப்பு சரவெடிதான். வடிவேலு சார் அவரின் மேஜிக்கால் மொத்த படத்தையும் தன்வசப்படுத்தி விட்டார். படக்குழுவிற்கு எனது வாழ்த்துக்கள். காஷ்மீரின் பகல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை பிடிக்க தேடுதல் வேட்டை தீவிரம். அவந்திபோரா நகரில் பயங்கரவாதிகளுடன் தொடர்புடையதாக கருதப்படுவோரின் வீடுகளில் சோதனை. பிரேசில் நாட்டில் இரவு வானத்தை ஒளிரச் செய்த விண்கல். ரியோ கிராண்டா டோசுல் மாநிலத்தில் விழுந்த விண்கல் எரிந்து சிதறல். பகல்காம் பயங்கரவாத சம்பவத்தில் இந்தியாவுக்கு பிரிட்டன் துணை நிற்கும். பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசிய பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் உறுதி. பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவி வரும் நிலையில் காஷ்மீர் சென்றார் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி. படைகளின் தயார் நிலை குறித்து ஆய்வு செய்த பின். பொன்னியின் செல்வன் 2 படத்தின் வீரா ராஜவீரா பாடல் காப்புரிமை தொடர்பான வழக்கில் AR Rahman ரூபாய் 2 கோடி செலுத்த டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.